திருப்பாடல் நூற்றி பத்து ஆண்டவர் என் தலைவரிடம் நான் உம் பகைவரை உமக்கு கால்மனையாக்கும் வரை நீர் என் வலப்பக்கம் வீத்திரும் என்று உரைத்தார் வலிமை மிகு உமது செங்கோலை ஆண்டவர் சியோனிலிருந்து ஓங்கச் செய்வார் உம் எதிரிகளிடையே ஆட்சி செலுத்தும் நீர் உமது படைக்கு தலைமை தாங்கும் நாளில் தூய கோலத்துடன் உம் மக்கள் தம்மை ஓந்தளிப்பர் வைகரை கரு உயர்த்த பணியைப் போல உம் இளம் வீரர் உம்மை வந்தடைவர் மெல்கிசிதேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே என்று ஆண்டவர் ஆணையிட்டுச் சொன்னார் அவர் தம் மனத்தை மாற்றிக்கொள்ளார் என் தலைவர் உம் வலப்பக்கத்தில் உள்ளார் தம் சினத்தின் நாளில் மன்னர்களை நொறுக்குவார் வேற்று நாடுகளுக்கு அவர் தீர்ப்பளித்து அவற்றை பிணத்தால் நிரப்புவார் பாருலகெங்கும் தலைவர்களை அவர் நொறுக்குவார் வழியில் உள்ள நீரோடையிலிருந்து அவர் பருகுவார் ஆகவே அவர் தலைநிமிர்ந்து நிற்பார்